ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனில் என்னென்ன செடிகள், கொடி வகை, செடி வகை, எல்லா வகை செடிகளும் நடணும், நட்டால் நல்லா வரும்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா? இப்போ நட வேண்டிய செடிகள் என்னென்னா, இதோ இது போல் புடலங்காய் செடி நடுங்க, வெண்டைக்காய் செடி நடுங்க, கத்திரிக்காய் செடி நடுங்க, மிளகாய் செடி நடுங்க. அப்புறம் ஸ்டெம் கட்டிங்கெல்லாம் நல்லா கட்டிங் பண்ணி இனி எந்த சீசனில் வச்சிங்கன்னா நல்லா வரும். தழைஞ்சி இது போல் செடிங்களுக்கு நல்லா உரங்கள் எல்லாம் இப்போது நல்லா கரெக்டாக கொடுங்க. பூசணிக்காய் செடி போட்டிங்கன்னாலும் வரும். பூசணி செடி தவறாமல் பூசணி செடி போடுங்க. அப்புறம் அந்த கட்டிங்கில் என்னென்ன கட்டிங் வைக்கலாம்னா, ரோஸ் கட்டிங் வைங்க. நீங்களே உதாரணத்துக்கு பார்த்துக்கோங்க. இது வந்து நான் நிழல் பாங்கான இடத்துல வச்சுருக்கேன். அதனால் இந்த செடி பாருங்கள், அந்த அளவுக்கு சரியாகவே வரலை. இதுக்கு நான் நிறைய உரம் கொடுத்துருக்கேன். எவ்வளோ உரங்கள், முட்டை தோல், முட்டை ஓடு, காய்கறி கழிவுங்க எவ்வளோவோ கொடுத்துருக்கேன். இதுவே வேறு செடிங்களுக்கு கொடுத்து வெ இதே செடி வெயிலில் வச்சு நல்லா தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி, அப்பப்போ தண்ணி ஊற்றி நிறைய பாங்கு பண்ணி தேவையானது கொடுத்துட்டே இருந்தேன்னா செடி இன்னும் நல்லா தழைச்சி வந்திருக்கும். இது வந்து நான் பாருங்கள், இந்த மர நிழலில் வச்சதுனால, இந்த மரத்தோட நிழல் ஃபுல்லாக இதில் இருக்கிறதுனால செடி சரியாக வரல. ஆனால் வந்து நல்லா தழைஞ்சி வந்து நல்லா இருக்குது செடி. இதை எடுத்து நான் வெயிலில் வைக்க போகிறேன். வச்ச பிறகு தான் செடியே நல்லா வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதோட ஸ்டெம்மு இது மாதிரி இன்னும் இது சின்ன சின்னதாக இருக்குது. இதை வச்சா அந்த அளவுக்கு ஸ்டெம் எடுத்து வச்சா வராது. நல்லா பெரிய செடியாக இருக்குது. என்னோடய மாடி தோட்டத்தில் இருக்குது. அந்த மாதிரி ஸ்டெம் எடுத்து வைங்க. இருக்குது பாருங்கள், இது போல் ஸ்டெம் எடுத்து வைங்க. இதுவும் ஒரு செடி தான். இது கீழே தான் வச்சுருக்கேன். இதை பெருசாக எவ்வளோ செடி தான் நான் என்னால் பார்க்க முடியுது. அதனால் இதை சரியாக பார்க்கல. அதனால் இது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. இதையும் சரி பண்ணணும். இதை பாருங்கள், இந்த முல்லைப்பூ நிறைய பூத்துன்னு இருந்தது. இதை பாருங்கள், இந்த பொன்னாங்கண்ணி கீரையும் இந்த இடத்துல செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இது போல் தான் நம்ம ஒவ்வொரு செடிங்களும் வளர்க்கணும். நமக்கு தேவையாக இயற்கையாக எல்லாமே கிடைக்கும். இந்த பாருங்கள், ஒரு செடி வளர்த்தேன். இதுலேருந்து எவ்வளோ வந்து கொட்டி கிடக்குது பாருங்கள். இது சும்மா இந்த இப்படி தூவி விட்டோம்னா இது முளைச்சி வரும். சுத்தமான இடம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்கும். கீழே இது என்னோடய மாடி தோட்டம் இல்லை, கீழே தோட்டம் இது. அந்த மாதிரி வரும். இதில் இது வந்து முல்லை செடி. இதில் இருந்து ஒரு ஸ்டெம் இதோ இருக்குது பாருங்கள், இதை வந்துட்டுருக்கு பாருங்கள். இது மாதிரி இருக்கிறத ஒரு கிளைய கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்து ஒரு எப்படி வைக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இதில் சொல்லி காட்ட முடியாது உங்களுக்கு, உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அது போல் செய்யுங்க. இனிமேல் ஒவ்வொரு கட்டிங்கும் எப்படி போடுறதுன்ற வீடியோ போ வரும். எந்தெந்த செடிங்க வைக்கலாம், எந்தெந்த எந்தெந்த காய் செடியை பழ செடிங்களால் நம்ம ஹெல்த்துக்கு என்ன பெனிஃபிட்டுன்றதை நெட்டில் சர்ச் பண்ணி அது என்ன நல்லதுன்றதை மட்டும் நான் போடுவேன். நீங்கள் தவறாமல் பாருங்கள் என்னோடய வீடியோவை. இனிமேல் தான் பூக்கள் எல்லாம் நல்லா காய்க்கும், பூக்கும் காய்க்கும், எல்லாமே காய்கறி எல்லாம் நல்லா வரும். நீங்கள் அதுக்கு வந்து நல்லா உரங்கள் வந்து நல்லா கொடுக்கணும். உரங்கள் கொடுக்கலனாவே எந்த செடிகளும் சரியாக வராது. அதுவும் நீங்கள் ஆர்கானிக்காக கொடுங்க, தயவுசெய்து கெமிக்கல் உரம் கொடுக்காதீங்க. நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணுறோன்னா அந்த கெமிக்கலை எடுத்துகிட்டு வந்து போட்டு அதை எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம ஹெல்த்து பிரச்சனை தான் வரும். இது மாதிரி ஆர்கானிக்காக வளர்த்து நம்ம சாப்பிட்றது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். இந்த அதிசயத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், சூப்பர் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாவ கோவக்காய் செடி வந்தது இது கீழே. சரி இதை அப்படியே வரட்டும்னு விட்டு வச்சேன். இதை பாருங்கள், நல்லா அழகாக கோவக்காய் செடி வந்திருக்கு. இது சுகரை ரெடியூஸ் பண்ணும் இந்த கோவக்காய். இது கட்டிங் கூட ஒருத்தர் கேட்டாங்க. இது வந்து இப்போ தான் பக்கத்து அந்த கீழே நான் அந்த வேஸ்ட்டாக போனதை எடுத்து கொட்டி வச்சேன், அதுலேருந்து வந்துச்சு இந்த கோவக்காய் செடி. இது நல்லா தழைஞ்சி வரட்டும், யாருக்கு கேட்டால் கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தழைஞ்சி வரட்டும்னு ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்டாங்க, நீங்களும் பார்த்துக்கோங்க. நான் கண்டிப்பாக தருவேன், யாருக்குமே எந்த பொருளும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். காசு பணம் எல்லாமே அப்பாற்பட்டது, உங்களோட அன்பு மட்டும் உண்மையானது. நான் வீடியோக்காக சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் வந்து கேட்டால் நான் கண்டிப்பாக தருவேன். நான் காசு பணத்தை முக்கியத்துவம் பார்க்க மாட்டேன். பாருங்கள், இது வந்து பொட்டு செம்பருத்தி. இதையும் நம்ம பதியம் போடலாம். இதோ இப்போ பாருங்கள், இதோ இந்த மாதிரி அஸ்வினி பூச்சி தொந்தரவு பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதனால தான் ஒரு இலையும் இல்லாமல் மொத்தம் கொட்டி போச்சு. இப்போது நல்லா தழைஞ்சி வருது. கொஞ்சம் செடிங்கெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கொ இலைங்க கொட்டி இதோ இந்த அஸ்வினி பூச்சி தொந்தரவுங்கள்லாம் அதிகமாக இருக்குதுன்னு எடுத்து கொ வெட்டி எடுத்துட்டேன். இதுக்கு அடுத்து தான் இப்போ இதோ இப்போ எல்லாம் தழைஞ்சி வந்துட்டுருக்கு. நல்லா இருக்கிறத அப்படியேவும் விட்டுட்டேன். இதில் வந்து பூத்து முடிஞ்சு இப்போ தான் ஒன்று ரெண்டு தான் பூ பூத்துட்ருக்கு. ஆயுத பூஜைக்கு தேவையான பூக்கள் எல்லாமே கிடைக்கும். நம்ம தே போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டியதில்லை. நீங்களும் அது போல் செடி வைங்க. செடி வச்சு சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. இந்த கொடின்னா கண்டிப்பாக நீங்கள் கொடி வகைகள் என்னென்ன போடணுன்னா இப்போ கூட போடலாம். இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா அவரை செடி போட்டால் கொடி மட்டும்தான் ஓடும், செடி வராது, காய் வராது. இதை பாருங்கள், இப்போ ஆல்ரெடி போட்டு நல்லா பெருசாக வந்துட்டுருக்கு. ஃபைனல் டைம் வந்து இப்போவும் நீங்கள் ஒரு டைம் இருக்குது. சொ சொரக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி இது மாதிரியெல்லாம் நிறைய செடிங்களை நீங்கள் இப்போ நடலாம். கொடி வகைன்னா அவரைக்காய் செடி, பீர்க்கங்காய் செடி, அப்புறமா ரவர் பீர்க்கங்காய். கரும்பை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் இந்த இந்த இது மாதிரி இருக்கிற இதோ இந்த மாதிரி வர முளைச்சி வர்றது தூக்கி போட்டுடணும். இது இருந்ததுன்னா கரும்பு சரியாக வராது. இந்த மாடு விட்டு எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நாஸ்தி பண்ணி விட்டுட்டாங்க. இல்லைன்னா என்னோடய தோட்டம் ச கரும்பு தோட்டம் நிறைய வந்திருந்தது, எல்லாம் போயாச்சு. இதோ இங்கே ஒரு பெரிய இதோ சாஞ்சி வேஸ்ட்டாக போயிட்டுருக்கு பாருங்கள். இதை தான் நான் எடுக்கணும். எடுத்து ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், கரும்பு நல்லா வந்திருக்கு. இதை பாருங்கள், இங்கே கீழே கொட்டி இந்த மாதிரி வந்ததுலேயும் கரும்பு வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை வந்தால் போதும் கரும்பு மறுபடியும் மறுபடியும் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கரும்பு மட்டும் நல்லா வருது. ஆனால் வந்து நம்ம வந்து அதில் பா பாங்கு பண்ணுறதுல தான் இருக்குது. தேவைக்கு அதுக்கு தேவையானது என்னென்னவோ அது எல்லாமே செய்யணும். நம்ம செய்யாமல் ஒரு செடி வச்சு விட்டுட்டோம்னா அந்த அளவுக்கு நல்லா வராது. ஓகேங்களா? நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து செய்யுங்க. நான் சொல்கிற மாதிரி உரங்களை கொடுங்க. உரங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் செடிங்க நல்லா வரும். இப்போ வந்து ஸ்டெம் கட்டிங் எல்லாம் நீங்கள் போடலாம். இப்போ பண்ணுங்கள். இப்போ தான் நேற்று ஒரு அதான் பூ பூத்த பூத்துச்சு இல்லைங்களா, எவ்வளோ பெரிய பூ பூத்துச்சு பாருங்கள். ஒரே செடி, இந்த செடி தான் அது. அவ்வளோ பெரிய பூ பூத்துச்சு. இதை ப்ரூனிங் பண்ணி விட போகிறேன். ப்ரூனிங் பண்ணி விட்டு கொஞ்சம் உரம் கொடுத்தோன்னா தாறுமாறாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் செய்யுங்க நீங்களும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இந்த அவரை செடியும் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்துட்டுருக்கு. நீங்கள் இது போல் செய்யுங்க. இப்போ வந்து எல்லா செடிங்களும் நடலாம். இதுதான் சீசன் உங்களுக்கு. இந்த சீசனுக்கு எல்லா செடியும் நடுங்க. கரும்பு செடியிலேருந்து எல்லா செடிகளும் இருக்கும் எங்கள் தோட்டத்தில். இது வந்து கீழே மாடி தோட்டம் போட்டிங்கன்னா அங்கே எவ்வளோ செடிங்க கொடிங்கெல்லாம் எவ்வளோ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, எல்லாமே நல்லா வந்திருக்கும். ஆனால் நான் ஒரு நாள் தண்ணி ஊற்றாம போயிடுவேன். எல்லா செடிங்களும் வாடி போய் ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, நேற்று தான் போட்டிருக்கேன் பாருங்கள். எனக்கு அழுகையே வர மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு நல்லா வந்த செடி போயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த செடிக்கு நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான், ஒரு வாரத்துக்கு இருக்கும்னு நினைக்கிறேன், ஞாபகம் வச்சுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், உரம் கொடுத்தேன், எப்படி வருதுன்னு நீங்களே பாருங்கள். இது பாருங்கள், இதோ நல்லா எவ்வளோ கீழே செடி நல்லா வரணும்னா இது போல் அப்படியே பெருசாக தெரியும், உங்களுக்கே தெரியும். இது போல் வரதை பார்த்தீங்கன்னா செடி நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது போல் செடி வைங்க. ரோஸ் செடி கட்டிங்கும் இப்போ பண்ணி வைக்கலாம். நீங்கள் தவறாமல் ரோஸ் செடி கட்டிங்கும் வைக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு கட்டிங்கை வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். கட்டிங் வீடியோ ஒன்று போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பாருங்கள். டெய்லி ஒரு ஃபுல் வீடியோ போட்டுருவேன். இன்றைக்கி ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் வீடியோ போடுறேன், தவறாமல் பாருங்கள். ஷார்ட்ஸில் இந்த வாய்ஸ் எடுத்து போட போகிறேன், நீங்கள் தவறாமல் பாருங்கள். ஒரு வீடியோவோட கண்டினியூ வர்றதா ஃபுல் வீடியோ போடுறேன்னு சொல்லி போட்டுருது. அது லிங்க்கு எல்லாம் ட செட் பண்ணணும். அதனால் இப்படி ஒரு ஷார்ட்ஸே போட்டுடுறேன் உங்களுக்காக. லிங்க்கு நீங்கள் டச் பண்ணி அதை பண்ணி இது பண்ணி பார்க்குறத நான் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து போட்டுடுறேன். நீங்கள் தவறாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த சீசனில் என்னென்ன செடிங்க நட்டு நடலாம் அப்படின்றத போட்டிருக்கேன், தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். Thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள்.